Endrum Nesamani Samayal சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நாங்கள் இன்றைக்கி சத்தீஸ்கருக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு லீவுக்கு வந்திருக்கோங்க. அங்கே ஒரு சில இடங்களுக்கு நாங்கள் சுற்றி பார்க்க போயிருக்கிறோம். அந்த இடங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்ல மலை மேலே நாங்கள் ஏறி போகிறோங்க. நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி போகிறோம் அதே மாதிரி இருக்குங்க இந்த இடம். பாருங்கள், இந்த இடத்துல நாங்கள் காரை டோல்கேட்டுங்க, இது இந்த டோல்கேட்டில் இந்த காரை நுப்பாட்டிட்டு ஆன் பண்ணவே இல்லைங்க. இந்த கார் பாருங்கள் அதுவாக இழுத்துட்டு போகுது. இங்கே பாருங்கள், டிக்கெட்டுக்கு நாங்கள் இது கூட வாங்கலை, அதுவாக இழுத்துட்டு போகுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அப்படியும் நாங்கள் வெயில் நேரத்தில் வந்திருக்கிறோம். இந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக குளு குளுன்னு இருக்குங்க அந்த இடம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எப்பயுமே மேட்டில் இருந்து தானேங்க பள்ளத்துக்கு தண்ணி வரும். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஊற்று இருக்குது. அந்த ஊற்றில் கீழிருந்து, அதாவது பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு போகுதுங்க தண்ணி. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே இதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால தான் சரி ஒரு வீடியோவாக போடுவோம், நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், ஒரு கப்பல் செஞ்சு விட்டுருக்குறோம். செம்மையாக இழுத்துட்டு போகுது பாருங்கள். அப்படியே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு அது தண்ணி. இங்கே பாருங்கள், அப்படியே கண்ணாடியாக இருக்குங்க தண்ணி. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணாடியாக இருக்குது. பாருங்கள், இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தோங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போட முடியல என்னால், இவ்வளோ டைமும் இல்லை. இந்த சின்ன வீடியோவாக நான் போட்டிருக்கிறேன். அந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.